இன்றைக்கி நம்ம முக்கியமான நபர்கள் அவங்கள பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமான நபர்களாக இருந்தும் அவங்கள பல நேரங்களில் நம்ம வந்து கண்டுக்கிறதும் இல்லை, பல நேரங்களில் அவங்கள அவமானப்படுத்துகிறோம், பல நேரங்களில் அவங்கள துன்புறுத்துகிறோம். யாரும் தெரியலையா? யோசிச்சிட்டே இருங்க, சொல்கிறேன். இறைவன் வந்து ஆணையும் பெண்ணையும் சமமாக தான் படைச்சார். ஆனால் மனுஷன்தான், நம்ம ஆம்பளைங்க இருக்காங்கள, சில நேரங்களில் நம்ம வந்து நம்ம பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப தவறான விஷயங்கள். ஆண் ஆதிக்கம், மேல் சாவனிசம். புரியலையா? நான் சொன்னேன்ல இதுக்கு முன்னாடி, நம்ம ரொம்ப துன்பம் படுத்துறது, நம்ம கண்டுக்காமல் இருக்கிறது, நம்ம அலட்சியப்படுத்துகிறவங்க யாருன்னா பெண்கள். நம்ம அம்மா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம கட்டின மனைவி, நம்ம குழந்தைங்க எல்லாமே பெண்கள் தானே. பல நேரங்களை அதை பற்றி யோசிக்காமல் அவங்கள எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறோம். சில நேரங்களில் வந்து அவங்க அவங்களாம் இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு விஷயத்தை கூட நம்ம யோசிக்கிறது இல்லை. ஸோ இந்த வீடியோவில் பெண்களை பற்றி நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யலை அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பாரத நாடு, பாரத தாய், இங்கே ஓடுற நதிகளுக்கும் ஆறுகளுக்கும் கடலுக்கும் பெண்களோட பேர், ஊர்களுக்கு பெண்களோட பேர், பெண்மையை வந்து கொண்டாடுற ஒரு நாடு. ஆனால் இங்கே பெண்கள் வந்து நிம்மதியாக இருக்காங்களா, சந்தோஷமாக இருக்காங்களா, பாதுகாப்பாக இருக்காங்களா? இந்த கேள்விக்கு நிஜமாலுமே பதில் இல்லை. நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம், சமீபத்தில் இந்த ஒரு டாக்டரை என்ன கொடூரமாக மிருகச் செயல், சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தைங்களை விடுறதில்ல, வயசானவங்களை, அதாவது ஆம்பளைங்கன்னு சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஜீசஸ் வந்து உன் சரீரத்தில் வந்து பாதி வந்து நீ உன்னோட சரீரத்தோட பாதின்னு தான் சொல்கிறார் உன் மனைவி. முதல் முதல்ல வந்து பெண்களுக்காக குரல் கொடுத்தவர் யார் தெரியுமா? சீரியஸாக சொல்கிறேன். அதாவது எத்தனையோ பேர் பெண்களுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் முதல் முதல் பெண்களுக்காக குரல் கொடுத்தது யாருன்னா என் ஜீசஸ் சொல்கிறேன்.
பழைய இதிகாசங்கள்லையும் சரி, பழைய நீங்கள் எதில் வேணால் எடுத்துக்கோங்க, எந்த மத சார்பற்ற புத்தகங்களாக இருக்கட்டும், எதுலையாக இருக்கட்டும், பெண்களை வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததில்லை. இயேசு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. இயேசு தான் முதல் முதல்ல நின்னார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தீட்டுப்பட்ட ஸ்திரீ, அவங்களுக்கு இந்த பெண்களுக்கு இந்த மாதவிடான்றது வந்து ஒரு அவங்க பாவம். ஆனால் அதை வந்து அவங்க வெளியே வரக்கூடாது, அவங்க வந்தால் தீட்டு, அவங்க வந்து வீட்டுக்கு கீழே வெளியே இருக்கணும். இது வந்து இந்து மதத்தில் மட்டும் இல்லை, மோச காலத்து பழைய ஏற்பாடுலையும் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இயேசு ஒரு பன்னெண்டு வருஷமாக தீட்டுப்பட்ட இந்த மாதவிடா இந்த ப்ராப்ளம்ல இருந்த ஒரு ஸ்திரீ வந்து அவர் ட்ரெஸ்ஸை தொட்ட உடனே அவங்க குணமாயிடுறாங்க. மோசே கா ரூலை படி பார்த்தா கல்லுலாலே அடித்து கொல்லணும். ஆனால் ஜீசஸ் அப்படி பண்ணலையே. முதல் முதலாக பெண்களுக்காக இந்த சின்ன விஷயம், நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் சின்ன விஷயம், ஜீசஸ் சொல்கிறாரு, என்னை தொட்டனால அந்த ஸ்திரீ வந்து குணமாயிடுவா, என்னை தொட்டனால அந்த ஸ்திரீ வந்து நான் தீட்டாக மாட்டேன் அப்படின்றது ஜீசஸ் சொல்லி அவளை குணமாக்குனார். ஸோ ஜீசஸ் வந்து பெண்களுக்காக நின்னவர். இப்போ ஐயோ இவ வந்து இந்த மூணு நாள் இவளுக்கு வந்து அந்த தீட்டு, இவளுக்கு இந்த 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 பொ இந்த பொம்பளை வந்தால் இந்த பொ நான் வந்து தீட்டாயிடுவேன் அப்படின்னு ஒரு சாமி சொல்லுச்சுன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் சாமியே கிடையாது. பன்னெண்டு வருஷமாக தீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோடய ட்ரெஸ்ஸோட ஓரத்தை தொட்டோன்னு நீ குணமாயிட்டல்ல, என்னை தொட்டனால நான் தீட்டாக மாட்டேன், நீ குணமாயிட்டேன்னு குணமாக்கின இயேசு தான் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான தெய்வம். அந்த லேடின்ற இடத்துல யாரை வேணால் வச்சு பாருங்கள், உங்கள் அம்மாவை வச்சு பாருங்கள், உங்கள் மனைவியை வச்சு பாருங்கள், உங்கள் மகளை வச்சு பாருங்கள், உங்கள் சகோதரிகளை வச்சு பாருங்கள். ரெண்டாவது விஷயம், மோசே காலத்தில் வந்து தப்பு செஞ்சால் கல்லால் அடிச்சிருவாங்க, அல்ல கல்லாலே அடித்து கொள்வாங்க. இப்போ விபச்சார ஸ்திரீயை ஒருத்தி வந்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து கல்லாலே அடி அடிக்கணுன்ட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல இயேசு வராரு. இயேசு வந்தோடனே என்ன சொல்கிறாரு, உங்களில் பாவம் செய்தது யாராக இருந்தீங்கன்னா முதல் கல் எடுத்து வீசுங்க அப்படின்றாரு. எல்லாம் ஓடி போயிடுறானுங்க. ஏன்னா ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா கையும் களவுமா அந்த அந்த பெண் பிடிக்கப்பட்டானா அங்கே ஒரு ஆணும் இருந்திருக்கணும். ஆனால் அந்த ஆண் இல்லை. ஏன்னா ஆம்பளைங்களுக்கு ஒரு ரூல், பெண்களுக்கு ஒரு ரூல். இதுதான் மேல் சாவனிசம். ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லேயும் அப்படி தான். அதுதான் நான் என்றைக்குமே சொல்லுவேன், ஜீசஸையும் நீங்கள் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது நிறைய பேருக்கு பிடிக்காது. அதாவது மற்ற மதத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட புருஷன் இறந்துட்டா பொண்டாட்டி உடல் கட்டை எரியணும். ஆனால் ஆனால் மனைவி இறந்துட்டான்னா புருஷன் வந்து உடல் கட்டெல்லாம் ஏற தேவையில்லை, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன் உயிரோடு இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க, என் அப்பாவுக்கு என் அம்மா மட்டும் தான் மனைவியாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஆனால் நான் கும்பிட்ற சாமி மட்டும் ரெண்டு மூணு பொண்டாட்டி இருந்துச்சுன்னா எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? நீங்கள் பழைய ஏற்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பேட் எக்ஸாம்பிள் தான். நீங்கள் தாவீது மாதிரியோ இல்லை மோசே மாதிரியோ அவங்களுக்குலாம் ஒரு மனைவி கிடையாது. ஜீசஸ் மட்டும் தான் சொல்கிறாரு, ஒருத்தனுக்கு ஒரு மனைவி தான். நீ ஒரு மனைவியோடு தான் உண்மையாக நீ உண்மையாக வாழணும். இன்னொரு பொண்ணை நீ தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தாலே உனக்கு பாவம்னு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேறு யார் சொல்லி கொடுத்தாங்க? பெண்களுக்காக யார் இவ்வளோ தூரம் நின்னாங்க? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த சாமி நின்றுச்சு?
அதனால தான் சொல்கிறேன், பெண்களுக்காக முதல் முதலாக குரல் கொடுத்தவர் இயேசு. இயேசு வந்து வெறும் ஒரு க கடவுள் மட்டும் இல்லை, வெறும் ஒரு இது மட்டும் இல்லை, ஒரு ரெவல்யூஷன் ரெவல்யூஷனிஸ்ட். அவர் வந்து ஒரு ஒரு ரெவல்யூஷனே பண்ணார். அவர் பெண்களுக்காக உண்மையாக நின்னவர் அவர் தான். பல நேரங்களில் பெண்களுக்கு பெண்களாகவே எதிரியாக இருக்கிறாங்க, அதுவும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல, கண்டிப்பாக அதுவும் இருக்குது. மாமியார் குடும்பம், மருமக குடும்பம், இதெல்லாமே இருக்குது, நாத்தனார் குடும்பம், இதெல்லாம் ஓகே. பட் இதெல்லாம் தாண்டி நம்ம ரொம்ப மேக்ஸிமம் பார்த்தோன்னா இன்றைக்கி பெண்கள் எந்த இடத்துல நிம்மதியாக இருக்கிறாங்க? இப்போ நம்ம குடும்பத்திலே எடுத்துக்கோங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அப்படின்றவங்கள அவங்களோட அவங்கள வந்து நம்ம கண்டுக்கிறதே இல்லை. எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியுமா? இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த மிடில் ஏஜில் இந்த இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக அவங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ், அதுக்கப்புறம் digestion problem, stomach pain, back problem, இதெல்லாம் எதனால தெரியுமா வருது? ஸ்ட்ரெஸ்னால. ஏன்னா அப்படி அவங்க எவ்வளோ விழுந்து விழுந்து கவனித்தாலும் அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் இல்லை, அவங்கள கண்டுக்கிறது கூட இல்லை. நம்ம வேலை டென்ஷன் ஒரு பக்கம், அவங்க எந்திரிச்சு அவங்க வந்து குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு அவங்கள ரெடியாகி ஒரு அப்ரிசியேஷன் கூட இல்லை. சமைச்சா குறை மட்டும் நம்ம சொல்லுவோம், இது நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ண மாட்டோம். இன்றைக்கி முக்கால்வாசி பெண்கள், அதுவும் கல்யாணம் ஆன பெண்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம் வந்து கணவரான நாம் ஆம்பளைங்க வந்து அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதுல இந்த அப்ரிசியேஷன் இல்லை. நானும் இந்த மாதிரி தப்புலாம் நிறையா பண்ணியிருக்கிறேன். பட் எனக்கு என்ன நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நான் எனக்கு வந்து நான் எனக்கு ஜீசஸை பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் கரெக்ட் பண்ணிக்கல, நான் மனுஷனே கிடையாது. இந்த மாதிரி தவறு நீங்களும் பண்ணியிருக்கீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கல்கட்டா, கொல்கத்தான்ற ஊர் வந்து அந்த ஊரில் ஒரு பெண் தெய்வம் தான் பயங்கர தெய்வமாக நினச்சி கும்பிட்றாங்க, பயங்கரமான ஃபெஸ்டிவலாக நடத்துவாங்க. ஓகே, பெண்ணை தெய்வமாக நினச்சி கும்பிட்ற அந்த ஊரில் தான் ரெட் லைட் ஏரியா ரொம்ப ஃபேமஸ். அந்த ஊரில் தான் ஒரு டாக்டரை சின்னாபின்னமாக ரேப் பண்ணி கெடுத்து, அதுக்கு வார்த்தையே இல்லை. அப்போ என்ன அப்போ என்ன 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 நீ பெண்ணை சாமியாக கும்பிட்றேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்லாம் பேர் வச்சுக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுனா எப்படி? இது கொல்கத்தாவில் மட்டும் இல்லை, இது உலகம் ஃபுல்லாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல வரேன், அவ்வளோதான். ஏன்னா இயேசு மட்டும்தான் தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு, ஆணுக்கு ஒரு ரூலு பெண்ணுக்கு ஒரு ரூல்லாம் கிடையாது. அவர் ஆணையும் பெண்ணையும் ஈக்குவலாக தான் படைச்சார். நீ வந்து இந்த இந்த நீ ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலாம், மூணு பொண்டாட்டி வச்சுக்கலாம், இந்த கணக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி அவங்கள நீ அவமானப்படுத்தலாம். ஆஹா, எங்கே பெண்களுக்கு அநீதி நடந்தாலும் அவர் குரல் கொடுத்தாரு, இன்றைக்கும் கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ நீங்கள் தான் டிஃப்ரென்ஸை தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் வந்து இல்லை கிறிஸ்டியன்ஸில் அப்படி இல்லையா, நான் கிறிஸ்டியன்ஸ் நல்லவங்கன்னு சொல்லவே வரல.
கிறிஸ்து நல்லவர் தான் சொல்ல வரேன். நான் இங்கே வந்து கிறிஸ்டியானிட்டி ரிலிஜனை பற்றி ப்ரீச் பண்ணுறதுக்கு வரல. என்னோட ஜீசஸ் நல்லவர், என் ஜீசஸ் என்ன பண்ணாருன்னு தான் சொல்ல வரேன் நான். இன்றைக்கி பெண்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குது? ஏதாவது வேலைக்கு போகணுன்னா கூட நம்ம சினிமான்னு சொல்கிறோம், சினிமா மட்டும் இல்லை, எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு seventy five to eighty percent of men பெண்கள்கிட்ட இருந்து வேறு விஷயம் தான் எதிர்பார்க்குறாங்க. எல்லா வேலையிலையும் எல்லா வேலையிலையும் அப்படி தான் இருக்குது. இதில் வந்து இந்த துறை அந்த துறை அப்படின்னு இல்லை, சினிமாவில் நடக்கிற விஷயங்கள் வெளியே டக்குன்னு தெரிஞ்சிடும். பட்டு சில விஷயங்கள்ல வந்து எல் எல்லா எல்லா ஃபீல்ட்லையும் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அவங்க டாக்டராக இருந்தாலும் சரி, அவங்க கவர்மெண்ட் ஆஃபீஷியலாக இருந்தாலும் சரி, போலீஸ் ப்ரொஃபஷனல், எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னென்ன ஸ்ட்ரெஸ் இருக்குன்றது அவங்க வெளியே சொன்னால் தான் தெரியும். எல்லாருமே மீட்டு மீட்டுன்னு வெளியே வர முடியுமா? நமக்கு ஒரு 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 மனிதாபிமானம் வேணும். நமக்கு வந்து காட் ஃபியரிங்காக இருக்கணும். அந்த இடத்துல நான் நம்ம வீட்டு லேடிஸை வச்சு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஜீசஸ் சொல்கிறார்ல, நீ ஒன்றா நேசிக்கிற மாதிரி மற்றவங்களையும் நேசிக்கணும். அப்போ உங்கள் வீட்டில் இருக்க பொம்பளைங்களுக்கு மற்றவங்க மரியாதை கொடுக்கணும்னு நீ நினச்சேன்னா முதல் மற்றவங்கள பொம்பளைங்களுக்கு மற்ற அவங்களுக்கு மற்ற பெண்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். நம்ம மரியாதை கொடுத்தாதான் அவங்க நம்மளுக்கு திருப்பி மரியாதை கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு யார் சொல்லிக் கொடுக்கறது? எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஜீசஸ் தான். இன்றைக்கி அதுவும் ஒரு ஏழை பெண்ணாக இருந்தால் மொத்தத்துக்கும் மோசம், அவங்களுக்கு நீதியே கிடைக்காது. எத்தனையோ பேர் எவ்வளோ விஷயங்கள் போராடிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஆண்கள் ஒழுங்காக இருந்தால் இந்த நாடு உருப்பட்டுரும்னு எனக்கு நான் நம்புகிறேன். நம்ம சொல்லுவோம், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஓகே, பெண்களுக்கு இது முக்கியமான பங்கு இருக்குது. எங்கள் அம்மா என்னை நல்லா வளர்த்துருந்தாங்கன்னா நான் எப்படி தவறான வழியில் போவேன் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மா ஆம்பளை பிள்ளையும் அவங்க அம்மா ஒழுங்காக வளர்த்தாங்கன்னா பெண்களை அவன் மதிப்பாங்க, பெத்த மனைவியை மதிப்பாங்க, பெத்த மகளை மதிப்பாங்க, கூட பிறந்த சகோதரிகளை மதிப்பாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் தான் சொல்கிறேன், எந்த சாமி சொல்லி கொடுத்துச்சு? இல்லையே. நம்ம கும்பிட்ற சாமியே வந்து நம்மளுக்கு ஒரு தப் தப்பான எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு பொண்டாட்டி தான் இருக்கணும், உண்மையாக தான் இருக்கணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்ல. எனக்கு தெரிஞ்சு இயேசு தவிர எனக்கு யார் யாருமே இதை சொல்லிக் கொடுக்கலையே. ஒரு பெண் கரெக்டாக இருந்தால் அந்த குடும்பமே கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அதுதான் உண்மை. அதனால தான் சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு. இந்த ஆவதும் அழிவதும் சொல்லி இன்றைக்கி நிறைய ஊழியக்காரங்களுக்கு அவங்க மனைவி பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. கிரஹாம் ஸ்டெயின்ஸோட மனைவிலாம் பார்த்தீங்கன்னா சரி. அதே சமயத்தில் பல பாஸ்டருங்க கெட்டு போகிறதுக்கு பாஸ்டர் அம்மாவே காரணமாயிடுறாங்க. அதுவும் இருக்குது. அதான் நான் சொன்ன, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. குடும்பத்தில் அப்படி தான். பட் ஜீசஸ் சொல்கிறத நம்ம கேட்கணும். ஜீசஸ் மனைவியை மதின்றாரு. அந்த மனைவி ஸ்திரீயானவள் எப்படி இருக்குன்றது ஓகே, அதுவும் சொல்லியிருக்காரு. அதையும் ஸ்திரீயானவர்கள் எப்படின்னு கே- தெரிஞ்சுக்கணும். பட் நமக்கு கொடுத்துருக்க அஹ், முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் எ- எப்பவுமே சொல்லுவேன், அஹ், மீசையை வந்து பெருசாக முறுக்கு மீசை வைக்கிறனோ, இல்லை பைசப்ஸ் பெருசாக வச்சுருக்கிறனோ, இல்லை அந்த ஆறு டிஜிட் ஏழு டிஜிட் எட்டு ஜி டிஜிட்டில் சம்பாதிக்கிறவனோ, பவரும் இதையும் கையில் வச்சுருக்க வந்து ஆம்பளை கிடையாது. பெண்களை மதிக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை. அவன் அப்படி தான் எனக்கு என் ஜீசஸ் சொல்லி கொடுத்துருக்காரு. அஃப்கோர்ஸ் நம்ம நிறைய நேரங்களில் சில தவறுகள்லாம் பண்ணிடுறோம், it's okay. But தவறை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். மனைவி குக் பண்ணாலோ இது பண்ணாலோ அதை அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்கணும். அவங்க வேலையை அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்கணும். அவங்களுக்கு எ- அது எவ்வளோ கஷ்டம், ஒரு நாள் வீட்டு வேலையை செஞ்சு பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நம்ம தாயாராக இருக்கட்டும், ஆஹ் நம்ம மகளாக இருக்கட்டும், பெண்களை மதிக்கணும். வெ வேலை செய்கிற இடத்துல பெண்களை மதிக்கணும். எல்லா இடத்துலையும் பெண்களை மதிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம ஜீசஸை மதிக்கிறோன்னு அர்த்தம். அப்படி இல்லை சும்மா ஜீசஸ் ஜீசஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெண்களை மதிக்கலைன்னா அர்த்தமே கிடையாது. உங்களுக்கு ஜீசஸை பிடிக்கும். If you love Jesus, you have to love your wife, you have to respect women. அதை ஜீசஸ் பண்ணார். ஏன் தெரியுமா? Jesus loves you and I love you.